பூச்சிகளால் பாதிக்கப்பட்ட முட்டைக்கோஸ் சிங்கப்பூருக்கு திருப்பி அனுப்பப்பட்ட லாரி. கொல்கத்தா கொடூரம், மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த பணிக்குழுவை அமைத்த இந்திய உச்சநீதிமன்றம். ஜப்பானில் 10 ஆண்டுகளாக காணாமல் போன தாய் எலும்பு கூடாக வீட்டின் படுக்கை அறையில் கண்டெடுப்பு. நகரி சம்பிலானில் நெகிழிப்பைகளுக்கு 20 சென்ட் கட்டணம் அனுமதிப்பதில்லை, கூறுகிறார் அருள்குமார். சிங்கப்பூர் வாகன ஓட்டிகளுக்கு VEP விண்ணப்ப செயல்முறை சேவையை முறையாக கொடுங்கள், அந்தனி லாக் வலியுறுத்து. சிங்கப்பூரிலிருந்து இந்நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட 2160 கிலோகிராம் எடையிலான நீண்ட முட்டைக்கோஸ் பூச்சிகள் மற்றும் சிறு வண்டுகளால் பாதிக்கப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து அவற்றை ஏற்றி வந்த லாரியை சோதனையிட்ட போது அது கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். 216 பெட்டிகளில் வைத்து கொண்டுவரப்பட்ட அந்த நீண்ட முட்டைக்கோசுகளின் மதிப்பு 6800 ரிங்கிட் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் பூச்சிகளும் வண்டுகளும் மொய்த்துக் கொண்டிருந்ததால் அதிகாரிகள் லாரியை ஜொஹோருக்குள் நுழைய விடாமல் சிங்கப்பூருக்கு திருப்பி அனுப்பினர். பூச்சிகள், நோய்கள் மற்றும் நச்சுக்களால் பாதிக்கப்பட்ட விவசாய விளைபொருட்களை இறக்குமதி செய்வது சட்டப்படி குற்றமாகும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 1,00,000 ரிங்கிட் அபராதமும் 6 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். சிங்கப்பூர் உட்லாண்ட்ஸில் அமைந்துள்ள VEP எனும் மலேசியாவிற்கு செல்ல வாகன நுழைவு அனுமதி அட்டைக்கான தகவல் அலுவலகத்துக்கு செல்லும் சிங்கப்பூர் வாகன ஓட்டிகளுக்கு சிறந்த சேவையை கொடுக்குமாறு போக்குவரத்து அமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். கடந்த திங்கட்கிழமை சிங்கப்பூர் VEP அலுவலகத்தில் சிங்கப்பூர் வாகன ஓட்டிகள் பலர் மலேசியாவுக்குள் நுழைவதற்கான வாகன நுழைவு அனுமதி விண்ணப்பங்களுக்கான உதவியை பெற சிரமத்தை எதிர்நோக்கியிருந்தனர். TC sense எனும் வெளி குத்தகை நிறுவனம் திங்களன்று அலுவலகத்தை உட்லாண்ட்ஸில் திறக்கும் என்பதை குறிப்பிட்டு சரியான இடத்தை அறிவிக்கவில்லை. இதனால் சிங்கப்பூர் வாகன ஓட்டிகளில் பலர் இடத்தை சுயமாகவே தேடி கண்டுபிடித்து மதிய உணவு நேரத்தின் போது அலுவலகத்தில் திரளத் தொடங்கியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே VEP விண்ணப்ப செயல்முறையை எளிதாக்க அலுவலகத்தின் திறப்பை பற்றி ஏற்கனவே அறிவித்துவிட்டோம். அந்த தகவலை பொதுவில் அறிவிக்கும்படியும் நிறுவனத்திடம் கூறினோம். குத்தகை நிறுவனம் என்பதால் அதன் சார்பாக அமைச்சர் அறிக்கைகள் வெளியிட முடியாது என்று இதுகுறித்து அமைச்சர் அந்தனி லாக் விளக்கினார்.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள அனைத்து பல்பொருள் அங்காடிகள் மற்றும் விற்பனையாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நெகிழிப் பைகளுக்கு கட்டணம் வசூலிக்க அனுமதி இல்லை. இந்நிலையில் மக்கும் வகையிலான நெகிழிப் பைகளுக்கும் கட்டணம் விதிக்க தடைதான் என்று அம்மாநில உள்ளாட்சி மேம்பாடு, வீட்டு வசதி மற்றும் போக்குவரத்து குழுவின் தலைவர் அருள்குமார் தெரிவித்தார். அனைத்து மாநிலங்களுக்கும் ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய நெகிழிப்பை, பாலிஸ்டீன் மற்றும் உறிஞ்சு குழாய் ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கான தடை அக்டோபர் 2020ஆம் ஆண்டு முதல் வெளியிடப்பட்டுவிட்டது. இருப்பினும் வணிக உரிமம் கொண்ட விற்பனையாளர்களை தானாக முன்வந்து வழங்கும் மக்கும் வகை நெகிழி பைகளுக்கு தடை விதிக்கப்படவில்லை. ஆனால் அப்படி வழங்கும் பைகளுக்கும் கட்டணம் விதிக்க முடியாது என அவர் தெரிவித்தார். இதனிடையே வணிக உரிம விண்ணப்பங்களுக்கு நெகிழி பைகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கக்கூடாது என்ற நிபந்தனையை 2022ஆம் ஆண்டு முதல் மாநில அரசாங்கம் விதித்திருக்கிறது. எனினும் பெரிய மற்றும் சிறிய நிறுவனங்கள் இந்த விதிமுறையை மீறி இதுவரை 1125 எச்சரிக்கை நோட்டீஸ்களை பெற்றுள்ளதை அருள்குமார் சுட்டிக்காட்டினார். 5 நாட்கள் 96 மணி நேரங்கள் இடைவிடாது இலவசமாக 2000 பேருக்கு முடிவெட்டி மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் மாபெரும் முயற்சி. வாருங்கள், முடித்திருத்தி நீங்களும் இச்சாதனைக்கு வித்திடுங்கள். இந்தியா முழுவதும் பணியிடங்களில் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் சிறப்பு பணிக்குழு ஒன்றை அமைத்திருக்கிறது. கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் அந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மருத்துவமனையில் மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்பது ஒரு அடிப்படை பிரச்சினையாகும். அது தொடர்வதை இனியும் அனுமதிக்க முடியாது. எனவே மருத்துவர்களுக்கு எதிரான வன்முறையை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், மருத்துவமனை வளாகத்தில் பாதுகாப்பை உறுதி செய்தல், மருத்துவர்களுக்கான தனி கழிவறைகள், சிசிடிவி கேமராக்கள், இரவு போக்குவரத்து வசதி உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இந்த பணிக்குழு ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை வழங்கும் என தலைமை நீதிபதி அறிவித்தார். மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகரான கொல்கத்தாவில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு பணியில் இருந்த பெண் பயிற்சி மருத்துவர் மறுநாள் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அவர் கற்பழிக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியானதால் இந்தியா முழுவதும் பெரும் போராட்டம் வெடித்தது. இது தொடர்பாக மருத்துவமனை வளாகத்தில் தன்னார்வலராக பணியாற்றிய ஆடவர் கைது செய்யப்பட்டார். எனினும் பயிற்சி மருத்துவரின் மரணத்தில் மருத்துவமனை தரப்பு உண்மைகளை மூடி மறைக்க முயல்வதாக குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. அச்சம்பவத்தை இந்திய உச்ச நீதிமன்றம் தானாகவே முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானில் குப்பைகள் நிறைந்து அலங்கோலமாக கிடந்த வீட்டை சுத்தம் செய்யப்போன பணியாளர்கள் அங்கு மனித எலும்புக்கூடு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அலங்கோலமாக கிடந்த படுக்கையறையில் மெத்தை துணியை விலக்கிய போதே எலும்புக்கூடு கண்ணில் பட்டது. முதலில் அது பொம்மை எலும்புக்கூடாக இருக்கலாம் என்றெண்ணிய அந்த பணியாளர்கள் உரிமையாளரிடம் சாதாரணமாக தகவல் கொடுக்க அவருக்கோ அப்போதுதான் சந்தேகம் புலப்பட்டது. அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன தன் தாயாருடைய எலும்புக்கூடாக அது இருக்கலாம் என்று உடனே போலீசுக்கு தகவல் கொடுக்க அவர்களும் பரிசோதனைக்கு பிறகு அது தாயினுடையதுதான் என உறுதி செய்தனர். 10 ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன தாய் வீட்டுக்குள்ளேயே இறந்து போய் எலும்புக்கூடு மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. தாய் காணாமல் போன பிறகு கொஞ்ச நாள் தந்தையும் பிறகு தங்கையும் அவருடன் அங்கு வசித்து வந்துள்ளனர். ஆனால் ஒருவருக்கும் இந்த 10 ஆண்டுகளில் இது தெரியவில்லை. அதற்கும் அந்த ஆடவர் இவ்வாறு பதில் கூறியிருக்கின்றார். அதாவது குப்பை கூளங்களால் வீடு இருந்த லட்சணத்தில் சரளத்தின் துர்நாற்றம் அடிபட்டு போயிருக்கலாம் என்று. காணாமல் போன தாய் எங்களுக்கே தெரியாமல் வீடு திரும்பி அவரின் அறையில் தனியாக இறந்திருக்க கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் அந்த குப்பை வீட்டின் உரிமையாளர் மீது குற்றவியல் விசாரணை எதுவும் தொடங்குமா என இதுவரை தெரியவில்லை. இந்நிலையில் பெற்ற தாய் 10 ஆண்டுகளாக வீட்டில் தனியாக இறந்து கிடந்துள்ளார். இதுதான் வயதான காலத்தில் பெற்றோர்களை பார்த்துக் கொள்ளும் லட்சணமா என சாடி வருகின்றனர் வலைத்தளவாசிகள். KLIA விமான நிலையத்தில் சுகாதார பராமரிப்பு மற்றும் அழகு சாதன பொருட்களை விற்கும் கடையில் திருடியதன் பேரில் இத்தாலிய ஆடவன் நேற்று கைதானான். மொத்தம் 75 ரிங்கிட் 42 சென்ட் மதிப்புள்ள இரு பொருட்களை அந்த ஆடவன் தூக்கிக் கொண்டு பணம் செலுத்தாமல் கடையிலிருந்து வெளியேறும் காட்சி CCTV கேமராவில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட KLIA 2 விமான நிலையத்தின் 2வது மாடியில் வைத்து 58 வயதான அந்த ஆடவன் கைது செய்யப்பட்டான். அவனை 3 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்ற ஆணை பெறப்பட்டிருக்கிறது. கட்டிடத்திற்குள்ளேயே திருடியதற்காக குற்றவியல் சட்டத்தின் 380வது பிரிவின் கீழ் அவன் விசாரிக்கப்படுவதை KLIA police உறுதிப்படுத்தியது. உலகின் மிகவும் வயதான பெண் மரியா பிரன்யாஸ் மொரேரா என்பவர் 117வது வயதில் காலமானார். கடந்த 1907ஆம் ஆண்டு மார்ச் 4ஆம் திகதி அமெரிக்காவில் பிறந்த மரியா 2 உலகப் போர்களை சந்தித்ததுடன் ஸ்பெயின் உள்நாட்டுப் போர், 1918ஆம் ஆண்டு ஏற்பட்ட காய்ச்சல் மற்றும் தற்போது ஏற்பட்ட கோவிட் தொற்று வரை எல்லாவற்றையும் பார்த்தவருமாவார். கடந்த ஆண்டு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த லுசிலி ரெண்டன் என்பவர் 118 வயதில் மரணமடைந்தார். இதையடுத்து அவருக்கு அடுத்தபடியாக மரியா உலகின் மிகவும் வயதான பெண் என 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் அறிவிக்கப்பட்டு கின்னஸில் இடம் பிடித்தார். இந்நிலையில் நேற்று மரியா காலமானதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். மரியா மரணத்தைத் தொடர்ந்து உலகின் மிக வயதான நபர் தற்போது ஜப்பானைச் சேர்ந்த டொமிகோ இத்தோகா என்ற பெண்மணி இருப்பார் என்பது தெரிகிறது.
1908ஆம் ஆண்டு மே மாதம் பிறந்த இவருக்கு தற்போது 116 வயதாவதாக ஜெரந்தாலஜி ஆராய்ச்சி குழு கூறியிருக்கிறது. ஹாலிவுட்டில் பேட்மேனாக நடித்து பிரபலமான பென் அஃப்லெக் மற்றும் அனகோண்டா பட நாயகி ஜெனிஃபர் லோபெஸ் இருவரும் இரண்டாவது முறையாக விவாகரத்து செய்கின்றனர். பிரபல ஹாலிவுட் நட்சத்திரங்களான இவர்கள் இதற்கு முன்னரே 2003ஆம் ஆண்டு திருமணம் செய்து பின் விவாகரத்து பெற்றனர். அதன் பின்னர் 18 ஆண்டுகளுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டில் இந்த ஜோடி ஒன்று சேர்ந்து திருமணம் செய்து கொண்டனர். தற்போது 55 வயதாகும் ஜெனிஃபர் லோபெஸுக்கு இது நான்காவது விவாகரத்தாகும். அதே நேரம் 51 வயதை எட்டும் பென் அஃப்லெக்கிற்கு இது இரண்டாவது விவாகரத்து என்பது குறிப்பிடத்தக்கது.